Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். ஒலிம்பிக் போட்டியில் மல்யுத்தத்தில் வந்து இறுதிப் போட்டி வரைக்கும் போன இந்தியாவுடைய வீராங்கனை vinesh phogat கடைசி நேரத்தில் நூறு கிராம் எடை அதிகமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தகுதி நீக்கம் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த தகுதி நீக்கத்துக்கு பிறகு அவங்க நான் மல்யுத்தத்திலிருந்தே விடைபெறுறேன், இந்த பதக்கத்தை என்னால் வெல்ல முடியலை, நான் தோல்வி அடைந்தவள் அப்படின்னு ஒரு உருக்கமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு ஓய்வை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்குது, நரேந்திர modi தான் இருக்கிறாரு அப்படிங்கிற பல விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் எதிர்க்கட்சிகளால் எல்லாராலையும் முன்வைக்கப்படுது. வினேஷ் போகட்டுடைய இந்த விலகலுக்கும் தகுதி நீக்கத்துக்கும் நரேந்திர modi க்கும் என்ன சம்பந்தம், கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். வினேஷ் போகட்டுடைய தகுதி நீக்கம் தொடர்பான அரசியல் அப்படிங்கிறது இன்னைக்கு தொடங்கினது கிடையாது. அவங்க ஏற்கனவே வந்து பாஜகவை எதிர்த்து ஒரு நீண்ட போராட்டத்தை கடந்த ஓர் ஆண்டுகளாக நடத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுச்சு. அதாவது இந்திய மல்யுத்த சங்க தலைவராக இருக்கக்கூடிய பாஜகவுடைய எம்பி brij bhushan இவருக்கு எதிராக கடந்த ஓர் ஆண்டுகளாக நீண்ட போராட்டத்தை நடத்தினாங்க. அவங்க வச்ச குற்றச்சாட்டுகள் பல குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அவங்க வந்து இதை ஒழுங்காக நிர்வகிக்கலை, நிதி முறைகேடு, நிர்வாக குற்றச்சாட்டுகள், இப்படி பல. இதை எல்லாவற்றையும் தாண்டி முக்கியமானது வீராங்கனைகள்கிட்ட அவர் வந்து பாரபட்சம் காட்டுறாரு, வீராங்கனைகளை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் முதன்மையான குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சு போராட்டங்களை முன்னெடுத்ததில் vinesh phogat, சாஷி மாலிக், bajrang punia இப்படி முக்கியமான வீரர்கள்லாம் இருந்தாங்க. இந்தியாவுக்காக ஆசிய போட்டியில் விளையாடினவங்க, ஒலிம்பிக்கில் விளையாடினவங்க, இவங்கெல்லாம் தான் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சது. இந்த குற்றச்சாட்டை முன் வச்சு அவங்க முதல்ல காவல் நிலையங்களில் புகார் கொடுக்குறாங்க. இந்த புகார் எங்கேயுமே எடுக்கப்படலை. இதெல்லாம் பின்தள்ளப்படும் போது அவங்க ஜந்தர் மந்தரில் போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. இந்த போராட்டத்துக்கு பல தரப்புல இருந்தும் ஆதரவு கொடுக்கப்பட்டுச்சு. சில ஒலிம்பிக் முன்னாள் வீரர்கள் கூட அவங்க வந்து ஆதரவை தெரிவித்தாங்க. இந்த போராட்டத்துடைய அடுத்த கட்டமாக மீண்டும் வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணணும், காவல்துறை வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிறத இவங்களுடைய அடிப்படை கோரிக்கையாகவே இருந்துச்சு. ஆனால் அது எதையுமே முன்வைக்காம இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரிக்கிறதுக்காக ஒரு குழுவை அமைச்சாங்க. ஆரம்பத்தில் அந்த குழு வந்து விளையாட்டு வீரர்களை மையமாக வச்ச ஒரு குழுவாக இருந்து தான் விசாரணை துவங்குச்சு. குறிப்பாக இந்த இந்திய ஒலிம்பிக் சம்மேளனம், மல்யுத்த சம்மேளனம் இவங்களுடைய செயல்பாடுகள் என்னவா இருக்குது அப்படிங்கிறது குறித்து தான் இந்த விசாரணை தொடங்குச்சு. அதுக்கு பிறகு அதில் பாஜகவை சேர்ந்த ஒருத்தங்களை உறுப்பினராக சேர்த்தாங்க, அதாவது விசாரணை குழுவில். அந்த விசாரணை குழு உடைய ரகசிய அறிக்கை வந்து வெளியில் கசிஞ்சுது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் அடுத்து வெளியே வந்துச்சு. இந்த விசாரணை குழு விசாரிச்சியுமே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அவர் அந்த பாஜக எம்பி இருக்கார் பார்த்தீங்களா, brij bhusan saran singh, அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவர் தொடர்ச்சியாக எம்பியாவும் கூட இருந்துக்கிட்டே இருந்தார். இந்த இடத்துல தான் மீண்டும் மீண்டும் வந்து போராட்டம் வலுவாகுச்சு. இந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்காக காவல்துறையை முன் வச்சு அவங்கள தரையில் போட்டு இழுத்து ஒடுக்குமுறையெல்லாம் modi அரசாங்கம் கடைபிடிச்சது. அன்னைக்கே இந்தியா முழுக்க ஒரு பெரிய எதிர்ப்பு வந்துச்சு. இந்தியாவுடைய மகள்கள், இந்தியாவிற்காக சர்வதேச அரங்கில் விளையாடியவர்கள், இவங்களுக்கு இப்படி அவமானப்படுத்தலாமா அப்படிங்கிற கேள்வி மீண்டும் மீண்டும் எல்லாராலையுமே எழுப்பப்பட்டுச்சு. ஒரு கட்டத்தில் விவசாயிகள் போராட்டம் ரொம்ப தீவிரமாக நடந்துகிட்டு இருந்த காலகட்டத்தில் உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட், பஞ்சாப் இந்த பகுதிகளை சேர்ந்த விவசாயிகள், விவசாய சங்க தலைவர்கள் இவங்க போராட்டத்தை ஆதரித்து இவங்களோட கரம் கோத்தாங்க, இவங்களுக்கு வலு சேர்த்தாங்க. ஆனாலும் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க எம்பி பிரஜிபூஷனை காப்பாற்றுற வேலையில தான் ரொம்ப தீவிரமாக இருந்தாங்களே தவிர இந்த வீராங்கனைகளுக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்கறதுல அவங்க எந்த வகையிலையும் உடன் போகலை. அடுத்து என்ன அப்படின்னா, இந்த போராட்டத்தில் அவங்க கைது செய்யப்பட்டு காவல்துறையோட வேனில் கொண்டு போனப்ப அவங்க சிரிச்சுக்கிட்டு இருந்ததா ஏஐயில் அதை மாடிஃபை பண்ணிலாம் பரப்புனாங்க. இவங்களை தொடர்ச்சியாக அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, தேச துரோகிகள்னு சொல்றது, இந்தியாவுக்கு எதிரான சதியில் ஈடுபடுறாங்கன்னு சொல்றது, இந்த மாதிரியான வேலைகளில் தான் கடந்த காலத்திலேயே ரொம்ப தீவிரமாக இவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க வெறுப்படைஞ்சு தங்களுடைய பதக்கங்களை கங்கையில் போட போகிறோம் அப்படின்னு அறிவித்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சாங்க. இப்படி தொடர்ச்சியாக கடந்த ஓர் ஆண்டுகளாக நடந்த இந்த நீண்ட போராட்டத்தில் இவங்க குற்றம் சாட்டின அந்த பாஜகவுடைய எம்பி பிரஜின் பூஷனுக்கு எந்த விதமான விசாரணையோ தண்டனையோ எதுவுமே கொடுக்காம இவங்களை மட்டும் தொடர்ந்து தண்டிக்கிற வேலையை பாஜக அரசாங்கம் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படியான காலகட்டத்தில் தான் அவங்க இந்த போராட்டத்தினால ஆசிய போட்டி, இன்னும் உலக மல்யுத்த போட்டி, இப்படி பல போட்டிகளில் கலந்துக்க முடியாத சூழலும் ஏற்பட்டுச்சு. வழக்கமாக இவங்க வந்து அந்த ஐம்பத்தி அஞ்சு கிலோ பிரிவில் தான் விளையாடுறவங்க. ஆனால் அந்த பிரிவில் இந்த முறை வந்து வேற ஒரு வீராங்கனையை தேர்ந்தெடுத்து இவங்க அனுப்புனாங்க. இந்த ஓராண்டுகளாக பாஜக அரசுக்கு எதிரான அந்த தீரமான போராட்டத்துக்கு பிறகு எப்படியாவது ஒலிம்பிக்லையும் நம்ம பங்கெடுக்கணும் அப்படின்னு தீவிர பயிற்சி எடுத்து அவங்க ஐம்பது கிலோ பிரிவில் கலந்துக்கிட்டு காலிறுதி, அரையிறுதியெல்லாம் வெற்றி பெற்று ஃபைனலுக்கு போன அந்த நேரத்தில் தான் இன்னைக்கு அவர் தகுதி நீக்கம் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியே வருது. இந்த வீராங்கனை வந்து காலிறுதியில் அரையிறுதியில் வெற்றி பெற்ற பொழுதெல்லாம் பாஜகவை சேர்ந்த யாரும் எதுவுமே பெரிய அளவில் ரியாக்ட் பண்ணலை. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய குஷ்பு கூட அவங்க அகில இந்திய மகளிர் ஆணையத்தில் பொறுப்பில் கூட இருக்காங்க. பல விஷயங்களில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், எங்கேயாவது யாராவது கணவன் மனைவி அடிச்சுக்கிட்டா கூட அது குறித்தெல்லாம் மகளிர் ஆணையம் விசாரிக்கும், தமிழ்நாடு காவல்துறை என்ன செய்கிறது அப்படின்லாம் கேள்வி கேட்கிறவங்க இந்தியாவுக்கு உலக அளவில் வெற்றி பெற்று பதக்கங்களை வாங்கி கொடுத்த இந்த வீராங்கனைகள் குறித்து எந்த நடவடிக்கையிலையுமே ஈடுபடலை. அவர்களுடைய கோரிக்கைகள் குறித்து இந்த மகளிர் ஆணையம் எந்த இடத்துலையும் செவிசாய்க்கலை. ஆனால் இவங்க இறுதிப் போட்டிக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு முதல்ல பாராட்டினா சிலர் பதிவு பண்ணாங்க. ஆனால் இந்த தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி நரேந்திர modi கூட ட்விட்டு போட்டிருக்காரு. இந்த மொத்தமாக பா தொகுத்து பார்க்குறப்ப ஏற்கனவே இந்த வினோத் பாகட் வந்து ஏப்ரல்லே சொல்லியிருக்காங்க, என்ன வந்து தகுதி நீக்கம் செய்யப்படுறதுக்கு வேற ஏதாவது வேலைகள் பார்ப்பாங்க, என்னுடைய பயிற்சியாளர்களோ இல்லை நியூட்ரிஷன் நிபுணரோ யாரோ ஒருத்தர் எனக்கு வேற ஏதாவது மருந்துகளோ ஏதோ ஒரு வகையில் பயன்படுத்தி தகுதி நீக்கம் செஞ்சுட்டா நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இவங்க ஏப்ரல்லே எழுப்பியிருக்காங்க. இன்னைக்கு அந்த கேள்வியோட இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையும் சம்மந்தப்பட்டு பார்க்குறப்ப இந்தியாவுக்காக பதக்கம் வெல்வதை விட பாஜகவுடைய அரசியல், அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய எம்பி, அவங்க பண்ணக்கூடிய பாலியல் சேட்டைகள் அதையெல்லாம் மறைக்கிறது, அதுதான் இவங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே தெரிஞ்சிருக்கு. இந்த ரெண்டு நாளாக பாஜக காரங்க பரப்பக்கூடிய அவதூறுகள் இருக்குல்ல, சோசியல் மீடியாவில் வந்து போடுறாங்க. தகுதி நீக்கம் பண்ணினதோட விட்டுட்டோம்னு நினைங்க, போதை மருந்து பயன்படுத்தினாங்க, ஊக்க மருந்து பயன்படுத்தினாங்கன்னு கேஸு போடல அப்படின்னு சந்தோஷப்படுங்க. இப்படியான வன்மங்கள்லாம் சோசியல் மீடியாவில் அவங்களால மீண்டும் மீண்டும் முன்வைக்கப்படுது. ஆக நரேந்திர மோடி ஆறுதல் சொல்ற மாதிரியான ஒரு கருத்தை சொன்னாலும், வெற்றி பெற்ற பொழுதெல்லாம் வாழ்த்தாத நரேந்திர மோடி இன்னைக்கு தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு ஆறுதல் சொல்ற வார்த்தைகளை சொன்னாலும், பாஜக ஆர்எஸ்எஸ் அதோடைய அந்த ட்ரோல் ஆர்மி என்ன பண்ணுது அப்படின்னா, இந்தியாவுக்காக ஒலிம்பிக்கில் இறுதிப் போட்டி வரைக்கும் போன வினோத் பாவட்டை அவமானப்படுத்துறதும் அசிங்கப்படுத்துகிற வேலையும் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆக இது வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வெற்றி பெறதை அவங்க விரும்பலை அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. இந்த பிரஜிங் பூஷனோட காப்பாற்றுறதுக்காக, பாஜகவுடைய ஒரு பாலியல் குற்றவாளியை காப்பாற்றுறதுக்காக இந்தியாவுக்கான ஒரு ஒலிம்பிக் பதக்கத்தையே வாங்க விடாம தடுத்து இருக்குது இன்னைக்கு பாஜக. மொத்தமாக நாம் எடுத்து பார்க்குறப்ப இவங்களுடைய தேசபக்தி அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது பாஜகவுடைய நலன், பாஜகவில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பல்வேறு குற்றவாளிகளுடைய நலன், ஆர்எஸ்எஸ் உடைய நலன் தான் அப்படின்னு தெல்ல தெளிவாகவே தெரியுது. ஏன் அப்படின்னா இவன் இன்னைக்கு வந்து அவங்க வெற்றி பெற்ற ஒரு தங்கம் வாங்கியிருந்தா, இன்ன வரைக்கும் ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கு தங்கப்பதக்கம் வரல, வெண்கல பதக்கங்கள் மட்டும்தான் வந்திருக்கு. தங்கப்பதக்கம் வெல்வதற்கான வாய்ப்பு இருந்த இறுதிப் போட்டி அது. ஆனால் அந்த இறுதிப் போட்டியில் பங்கெடுக்க போன ஒரு வீராங்கனை அவங்க தன்னுடைய வழக்கமாக விளையாடக்கூடிய அந்த போட்டியில் விளையாட முடியாமல் தடுக்கப்பட்டு தன்னுடைய உடல் எடையை குறைச்சி தகுதி போட்டியில் வெற்றி பெற்று ஒலிம்பிக்கில் பங்கெடுத்து காலிறுதி அரையிறுதியெல்லாம் வெற்றி பெற்று ஃபைனலுக்கு போன பிறகு நீக்கப்பட்டிருக்காங்க. இந்த இடம் அப்படிங்கிறது மிக மிக ஒரு அபாயகரமான எச்சரிக்கையை நமக்கு சொல்லுது. இந்த பாஜக, modi, ஆர்எஸ்எஸ் இவங்களை பொறுத்த வரைக்கும் தேச நலன், தேசபக்தி அப்படின்லாம் சொன்னாலும் இவங்களுக்கு தேசபக்திக்கும் சம்பந்தமே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ் நலன், அதில் இருக்கக்கூடிய பாஜகவினர் நலன், அது மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு தெல்ல தெளிவாகவே தெரியுது. இதே வினோத் பாகட் வந்து போராடுகிற பொழுது தேச விரோதின்னு சொன்ன அந்த பாஜக காரங்கள்லாம் இன்னைக்கு இந்தியாவுக்காக அவங்க தங்கப்பதக்கம் வெல்ற இடத்துக்கு போன பிறகு அதை விளையாட விடாமல் தடுத்த பிறகும் அவங்கள அவமானப்படுத்துகிற வேலையும் அசிங்கப்படுத்துகிற வேலையும் தான் பார்க்குறாங்க. இந்தியாவிற்கு ஒரு தங்கப்பதக்கம் போயிருச்சே அப்படிங்கிற எந்த உறுத்தலும் எந்த பாஜக காரங்களுக்கும் இல்லை. இந்த இடத்துல பாஜகவில் காலங்காலமாக இருக்கிறவங்களும் சரி, புதுசாக சேர்றவங்களும் சரி, இவங்களுக்கு தேசபக்தி கிடையாது. தேசபக்தி ஒருவேளை இவங்களுக்கு இருந்துருந்துச்சுன்னா இங்கே பாஜகவுக்கும் அவங்களுக்குமான முரண்பாடுகள்லாம் தாண்டி சர்வதேச அளவில் அவங்க வந்து இந்த தகுதி நீக்கத்தை எதிர்த்து போராடி இருக்கணும். தகுதி நீக்கம் செஞ்சது தவறு அப்படின்னு பேசியிருந்திருக்கணும். அப்படி எதுவுமே பேசாமல் இன்னைக்கும் வினோத் பாகடே வந்து இவங்க வந்து டார்கெட் பண்ணி பண்ணக்கூடிய விஷயங்களை பார்க்குறப்ப தெல்ல தெளிவாகவே பாஜகவின் தேசபக்தி அப்படிங்கிறது ஒரு போலி, இந்த பாஜகவால் தான் வினேஷ் வந்து பழிவாங்கப்பட்டிருக்காரு அப்படின்னு தெல்ல தெளிவாகவே தெரியுது. இதுபோல பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை தெரிஞ்சுக்க Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.